ஒட்டடை நெல் 8 அடி கூட வளரும் அப்படின்னா அப்போ அதெல்லாம் எங்கே போச்சு அப்படின்ற ஒரு தேடல் எனக்குள்ளே வந்துச்சு. டைரெக்டாக நிறைய ஃபீல்டு விசிட் பண்ண ஆரம்பித்தோம். குக்கிராமங்கள், ஊருங்களில் ஒரு 85-90 வயசில் ஒதுக்கப்பட்ட மூத்த குடிகள், இந்த மாதிரியான ஆட்களை சந்தித்து பேச ஆரம்பித்தோம். விதைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிக்க ஆரம்பிக்கிறோம். 2018 வாக்கில் ஒரு 40 ரகம், 19ல் ஒரு 60, இப்படி அப்படி படிப்படியாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 320 ரகம். வாழைப்பூ சம்பாவோட குணங்கள் பார்த்தீங்கன்னா வைக்கோல் தேவை தாண்டி வாயை காயை கடிக்க சொல்ல எந்த மாதிரி ஒரு சின்ன உவர்ப்பு வருதோ அந்த உவர்ப்பு மற்ற எந்த அரிசிலையுமே இருக்காது, இந்த ஒரு ரகத்தில் மட்டும்தான் இருக்கும். நாகப்பாடின்ற ஒரு கிராமத்தில் இன்றைக்கும் கலர் பாலை நெல் தான் அங்கே அதிகமாக பயிர் வைப்பாங்க. ஏன்னா அந்த நெல்லுக்கு அந்த ஓர் மண்ணுக்கு அந்த நெல் தவிர வேறு எதுவுமே விளையாது. நீங்கள் எத்தனை யூனிவர்சிட்டி ரகங்கள் அங்கே கொண்டு வந்து நீங்கள் கொடுத்தீங்கனாலும் அந்த ஃபார்மர் யாரும் வைக்க மாட்டாங்க. இவ்வளோ ரகங்கள் கையாண்டாலும் இதை வந்து நம்ம ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம விவசாயிகளுக்கு நம்ம நேரடியாக ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். இதே நெல் பரவலாக்கத்தில் இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 2000 விவசாயம் மேலே ரீச் பண்ணியிருக்கோம். புதுசாக வர விவசாயிகள் எப்போவுமே எங்கள் கண் பார்வையிலே வச்சுட்ருப்போம். அவங்க தவறி ஒரு தப்பு பண்ணால் அந்த கிராமம் ஃபுல்லாகவே வந்து அந்த இயற்கை விவசாயத்து மேலே இருக்கிற பார்வை மாறிடும். இந்த வட்டாரம் சார்ந்த ரகங்களை வந்து நம்ம முன்னெடுத்து போனால் மட்டுமே இந்த பாரம்பரிய ரகங்களை வந்து காப்பாற்ற முடியும். வணக்கம், என் பேர் கார்த்திக். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் லாடாவரம் கிராமத்துலேருந்து. நான் வந்து 2016லேருந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நெல் ரகங்களை ஃபஸ்ட்டு நம்ம ஆத்தூர் கிச்சிலி பண்ணோம். அப்புறம் வந்து ஆஸ் யூஸ்வலாக எல்லாம் சொல்கிற மாதிரி அந்த யூடியூப் பார்த்து மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அந்த மாதிரிலாம் வந்து தேடலில் போட்டோம். போட்டு இதெல்லாம் பயிர் பண்ணிகிட்டே வந்தால் வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்க, என்னடா இது, இது என்னென்னவோ கருப்பாகுது, இது என்ன இவ்வளோ ஆகிட்டு வளருது அப்படின்ட்டு. சொன்னதோட மட்டும் நிற்கல, நம்ம ஊரில் இருந்த சம்பா மாசமும் இந்த மாதிரி தான் வளரும், ஒட்டடை நெல் 8 அடி கூட வளரும் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படின்னா அப்போ அதெல்லாம் எங்கே போச்சு அப்படின்ற ஒரு தேடல் எனக்குள்ளே வந்துச்சு. அதை சார்ந்து நம்ம முதல்ல வந்து பயணத்தை ஆரம்பிக்கிறோம். பயணத்தை ஆரம்பித்தாலும் எங்கே போகிறது, யாரை சந்திக்கிறதுன்ற அந்த வழிமுறை தெரியல. அப்போது இந்த யூடியூப் சேனல் மூலிமா நம்ம காரைக்கால் பாஸ்கர் ஐயாவோட தொடர்பு கிடைக்குது. அப்புறம் வேதாரண்யம் சரவண ஐயா தொடர்பு கிடைக்குது. அப்புறம் அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசி அந்த விதை சார்ந்த அறிவுகளை நான் வந்து விதையை தேட ஆரம்பித்து போன இடத்து விதை சார்ந்த அறிவை நான் அவங்க மூலிமா நான் நிறைய கற்றுட்டேன். விதை சார்ந்த அறிவும் முக்கியமாக நம்மளுக்கு வேணும் அப்படின்றத அவங்க மூலிமா நான் தெரிஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களோட நிறைய கலந்துரையாடலில் அவங்கள நேராக பார்க்குறது, பேசுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மூலிமா நம்ம நிறைய லேர்ன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து விதைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிக்க ஆரம்பிக்கிறோம். நிறைய ஃபீல்டில் இறங்கி இவங்க மூலியத்தில் இவங்கள்ட்டேருந்து நிறைய நான் விதையை வாங்கி பண்ணாலும் டைரெக்டாக நிறைய ஃபீல்டு விசிட் பண்ண ஆரம்பித்தோம். குக்கிராமங்கள், இந்த எந்திரமயமாக்கலான உலகத்தில் மாட்டாமல் இருக்கக்கூடிய கிராமங்கள், ஊருங்களில் ஒரு 85-90 வயசில் ஒதுக்கப்பட்ட மூத்த குடிகள், இந்த மாதிரியான ஆட்களை சந்தித்து பேச ஆரம்பித்தோம். அவங்கள்ட்ட அவங்க பேசும்போது சொல்லுவாங்க, எங்கள் ஊர், எங்கள் இந்த பகுதி, நான் திருவண்ணாமலை ஒரு கிராமம்னு சொல்கிறாங்கன்னா இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் மேற்கு செங்கம் ஒட்டி அப்படி போனீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் தூய மல்லிலாம் பண்ணோம், இந்த குதிரைவாலி பண்ணோம், சிறுதானியத்தில் குதிரைவாலி பண்ணோம், வெள்ளைக்காரு நெல் பண்ணோம், இந்த மாதிரியான ரகங்கள்லாம் சொன்னாங்க. அப்புறம் இதெல்லாம் எங்கடா போச்சு அப்படின்னு தேடிட்டு வர சொல்ல ஒரு சில ரகங்களை நம்ம சாரதாஸ் ஆசிரமத்துலேயும் கிடச்சிது. அதுக்கப்புறம் நம்ம குக்கிராமில் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட கேட்டு அவங்களே அறியாமல் இந்த தீவிர விவசாயத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்களே அவங்களும் அறியாமல் கொஞ்சம் நெல் வச்சுருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நாகப்பாடின்ற ஒரு கிராமத்தில் இன்றைக்கும் கலர்பாலை நெல் தான் அங்கே அதிகமாக பயிர் வைப்பாங்க. ஏன்னா அந்த நெல்லுக்கு அந்த ஓர் மண்ணுக்கு அந்த நெல் தவிர வேறு எதுவுமே விளையாது. நீங்கள் எத்தனை யூனிவர்சிட்டி ரகங்களை அங்கே கொண்டு வந்து நீங்கள் கொடுத்தீங்கனாலும் அந்த ஃபார்மர் யாரும் வைக்க மாட்டாங்க. இன்றைக்கும் ஒரு 40 ஏக்கர் அளவுக்கு அங்கே அந்த கலர்பாலை நெல் பயிர் ஏறிட்டு தான் இருக்குது. அதுபோல் அந்த வட்டாரம் சார்ந்த ரகங்களை வந்து அதிகமாக பயிர் வைக்க சொல்ல அவங்களுக்கு தொந்தரவு எதுவுமே இல்லை. அதுபோல் நம்ம தேடிட்டே போகும்போது இந்த தேடல் கொஞ்சம் விரிவடைஞ்சிட்டே போயிட்டு தான் இன்றைக்கி ஒரு 2018 வாக்கில் ஒரு 40 ரகம், 19ல் ஒரு 60, இப்படி அப்படி படிப்படியாக இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 320 ரகம். இப்போ தமிழ்நாட்டை தாண்டி வெளி மாநிலங்கள்லேயும் நம்ம பயணம் போகிறது இந்த ஆண்டு நிறைய வந்து வெளி மாநில பயணங்களும் போனோம். அங்கேருந்து நிறைய ரகங்களை அங்கேயும் இதே போல் தேடலை எடுத்துகிட்டு வந்து பண்ணியிருக்கோம். இப்போ 320 ரகத்துக்கு மேலே பண்ணிகிட்ருக்கோம். என்னுடைய தொடக்கப்புள்ளி வெறும் 50 சென்டில், அதுவும் எங்கள் மாமா சுப்பிரமணிய மாமா மூலயமா ஆரம்பித்த ஒரு பணி வேலையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கராவுக்கு மேலே தான் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இப்போ குறிப்பிட்ட ஒரு அளவு வருடா வருடம் ஒரு ஏக்கர் அளவு நாங்கள் ஒதுக்கிடுவோம். அதை ஒதுக்கிட்டு நான் இந்த மாதிரி தேடி எடுத்துகிட்டு வர ரகங்களை நான் வந்து பரப்பளவு இந்த ஒரு ஏக்கர் பரப்பளவில் நடவு போட்டுப்பேன். இப்போ இந்த பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு கவுனி, மங்களூர் கருப்பு கவுனி, ஆத்தூர் கிச்சிலி, ஆனைக்கொம்பன், பீமன் ஜம்பா, மதிமுனி, ஒட்டடையான், வெள்ளைக்காரு, கருத்தக்காரு, குள்ளக்காரு, பூங்காரு, ரத்தசாலி, அம்பேமொகார், ஜாவா புல், இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான ரகங்கள். இதில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த ஆண்டு வந்து எல்லாமே வந்து ஒரு விதை பாதுகாப்புக்கு மட்டுமே வச்சுருந்த வாழைப்பூ சம்பாவை பற்றி நான் சொல்லணும் இந்த நேரத்தில் நான் விருப்பப்படுறேன். வாழைப்பூ சம்பாவோட குணங்கள் பார்த்திங்கன்னா வைக்கோல் தேவை தாண்டி மற்ற ரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றது அதை மட்டும்தான் கோட் பண்ணுவாங்க. ஆனால் இது சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இதனுடைய டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நம்ம ஒரு வாயை காயை கடிக்க சொல்ல எந்த மாதிரி ஒரு சின்ன உவர்ப்பு வருதோ அந்த உவர்ப்பு மற்ற எந்த அரிசிலையுமே இருக்காது, இந்த ஒரு ரகத்தில் மட்டும்தான் இருக்கும். நம்ம வந்து இருக்கக்கூடிய 6 சுவை சொல்லுவாங்க. 6 சுவையில் இன்றைக்கி நம்ம மேக்சிமம் நுகர்ந்துட்டு இருக்கிறது 5 சுவை மட்டும்தான் நுகர்ந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு உவர்ப்பு சுவைன்றதே மறந்து போச்சு. அந்த உவர்ப்பு சுவையும் நம்ம உடம்புக்கான ஒன்று தான். அதை கண்டிப்பாக வந்து சரியான முறையில் கொடுக்கும் அப்படின்றதுல எனக்கு அது மேலே நம்பிக்கை இருக்குது. உழவு முறையிலையும் நடவு முறையிலையும் ஒரு சில நுட்பங்களை நாங்கள் பயன்படுத்தி தான் இருக்கோம்.
எல்லாமே பார்த்திங்கன்னா டிராக்டர் உழுவு தான் நம்மளும் பண்ணிகிட்ருக்கோம். டிராக்டர் உழுவுன்னும் போது எல்லாமே நாலு முறை இல்லை 5 முறை உழுது தான் நடவு போடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ணுறது கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு முறையோ இல்லை 2 முறையோ உழுதுருவோம். அப்புறம் நடவுக்கு முன்னே ஒரு நாள் ஒரே உழுது அதிலே பரம்பு தட்டிட்டு அப்படியே நடவு போடுவோம். நடவு போடும் போதும் பார்த்திங்கன்னா ஒரு ரகத்துக்கு ஒரு ரகம் கிட்டத்தட்ட 3 அடி கேப் விட்டு தான் நடுவோம். 3 அடி 3 அடி கேப் விட்டு நடுவோம். எல்லா பக்கத்தையும் 4 பக்கம் 3 அடி 3 அடி கேப் விட்டு தான் நடுவோம். அப்படி நட சொல்ல இந்த மகரந்த சேரை தவறி ஒரே பயிர் இன்னொரு பயிரும் ரெண்டாக ஒன்றா பூ வர மாதிரி இருந்தோன்னா அதுக்கு இடையில வந்து நாங்கள் திரை கட்டுறது பழக்கம். அந்த தார்பாலினோ எதையோ ஒன்று கட்டிட்டு அது மாதிரி எதுவும் இனச்சேர்க்கை நடாமல் நாங்கள் பார்த்துக்கிறது. இந்த சம்பா பட்டத்தில் எல்லா ரகமும் நாங்கள் போட்டு எடுக்கிறது வழக்கம். அப்படி போட்டு எடுக்கிறதுன்றது மிகப்பெரிய சவாலான விஷயம். நம்ம இன்றைக்கி ஒரு 4 ரகம் பண்ணி எடுக்கிறது ரொம்ப சிரமமாக பண்ணிகிட்ருக்கோம். அது சிரமமாக பார்க்குறோம். அப்படின்னு சொல்ல நீங்கள் எப்படி இவ்வளோ ரகம் பண்ணுறீங்க அப்படின்றது பலதரப்பட்ட கேள்வி. இல்லை அவங்க இது எனக்கு இன்னும் சரியாக படலை அப்படின்பாங்க. அது நீங்கள் கண்கூடாக பார்க்குறீங்க, அவ்வளோ ரகங்களும் உங்கள் கண் முன்னாடியே காமிச்ச நிலத்தில். இதை நாங்கள் எப்படி செய்கிறோன்னா, எங்கள் குழு நண்பர்கள் தன்னார்வலர்களாக வருவாங்க. ஒரு 10 பேர் கொண்ட பேர் வருவாங்க. அவங்களுக்கு வெறுமனே சாப்பாடு மட்டும்தான் நாங்கள் போடுவோம். அவங்களும் சாப்பாடு கூட எதிர்பார்த்து வர மாட்டாங்க. நான் இது வேலையை நம்ம வேலை, அதாவது நம்ம வேலைன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்வமாக வருவாங்க. நடவு போட்டது இவ்வளோ இடமே வெறும் ஆண்களே நட்டது தான். இது வெறும் ஆண்களே நட்டது தான், ஆண்களே களை பறிச்சது தான். அறுவடையும் ஆண்கள் மட்டும்தான் பண்ணுவாங்க. அவங்கள அந்த விதை சார்ந்த வேலைகளில் அவ்வளோ ஈடுபாடாக செய்யக்கூடிய இது ஒரு குழு தான், குழுவாக தான் செஞ்சிட்ருக்கோம். நம்ம இவ்வளோ ரகங்கள் கையாண்டாலும் இதை வந்து நம்ம ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம விவசாயிகளுக்கு நம்ம நேரடியாக ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். நான் அவங்கள்ட்ட வந்து எதிர்பார்க்குறது என்னென்னா, அவங்கள்ட்ட எதிர்பார்க்குற குவாலிஃபிகேஷன், அவங்களுக்குன்னு ஒரு தகுதி இருக்கா அப்படின்றது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்கள்ட்ட நம்ம 4 கொத்து வரும்போது எனக்கு 1 கிலோ கொடு 2 கிலோ கொடு அப்படின்றவங்கள நாங்கள் ஃபஸ்ட்டுலேயே அவாய்ட் பண்ணிவிடுவோம். எனக்கு நெல் கொடு அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்கள்ட்ட 4 4 கொத்து தான் கொடுப்போம். அந்த நெல்லை நாங்கள் வந்து கதிராக தான் கட் பண்ணி 4 கொத்தோ இல்லை 5 கொத்தோ தான் கொடுப்போம். சரியான ஃபார்முலா இருந்தால் அந்த 4 கொத்தே போதும். அவங்க ஒரு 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 கதிருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 200லேருந்து 250 நெல்மணி இருக்கும். அப்படின்னா 4 கொத்து கொடுத்தா நான் அவங்கள்ட்ட 1000 நெல் கொடுக்குறேன். அவங்க 4 கொத்தாக பார்க்கக்கூடாது. சரியான ஒரு அந்த புரிதலோடு வரக்கூடிய ஒரு ஃபார்மராக இருந்தால் என்னிடம் 4 4 கொத்து தான் கொடுத்தான்னு யோசிக்கக்கூடாது. என்கிட்ட 1000 நெல் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு அவங்க யோசிக்க வைப்போம். அந்த 1000 நெல்லில் 500 நெல் திருப்ப நல்லா திரட்சியான ஒரு நெல்லுன்னு நீங்கள் நட்டிங்கன்னா 500 நாற்றுல நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒவ்வொன்றுத்துக்கு ஒரு 20 தூறு வச்சுங்களேன். 20 தூறு அப்படின்னா கூட 500 நாற்றுக்கு என்ன ஆச்சு நீங்கள் கணக்கு பண்ணிங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு 20லேருந்து 30 கிலோ நெல் அதுலேருந்து உற்பத்தி பண்ணலாம். அந்த 4 4 கதிர்லேருந்து 20லேருந்து 30 கிலோ உற்பத்தி பண்ணலாம். நீங்கள் அப்படின்னா கணக்கு பண்ணிங்க. 20 கிலோ உற்பத்தி பண்ணால் நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 ஏக்கர் 4 ஏக்கர் பயிர் பண்ணலாம்.
சரியான ஃபார்மரை நாங்கள் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவோம். அவங்க சரியாக செய்கிற ஆளாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து நாங்கள் விதையை கொடுக்குறது. அதே போல் வருடத்துக்கு நாங்கள் அறுவடை திருவிழான்னு ஒன்று வைப்போம். அறுவடை திருவிழா அப்படின்னா நேரடியாக நிலத்துக்கு வந்துட்டு ஃபீல்டுக்கு வந்துட்டு நாங்கள் எந்த மாதிரி முறையில் எங்கள் குழு நண்பர்களோட விதையை நாங்கள் எடுக்கிறோம், அது அவங்களுக்கான பட்டறிவாகவும் நாங்கள் கொடுக்குறோம். விதை திருவிழானா வெறுமனே வருவாங்க, சாப்பாடு போடுவாங்க, நாங்களும் நெல் பயிர் பார்க்குறோம் அறுக்கிறோம் அப்படின்றத தாண்டி ஒரு பட்டறிவு அவங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறோம் நாங்கள் வருடா வருடம். பட்டறிவுனா நேரடியாக நாங்கள் இப்போ வந்து நீங்கள் ஒரு கம்பெனியில் விதை வாங்குறீங்க, விதை வாங்குறோன்னா விதை அவன் எப்படி எடுத்தானே உங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் நேரடியாக அதை எடுத்து நாங்கள் இந்த முறையில் தான் அதை சேமித்து வைக்கிறோம், நாங்கள் இப்படி தான் எடுக்கிறோன்ற அந்த பட்டறிவு அவங்களுக்கு கொடுக்குறோம். முன்னவங்க பார்த்தீங்கன்னா அந்த விதை ஏரோஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை என்ன பண்ணுவாங்க, வேம்பு இலையோ இல்லை வசம்பையோ கூட போட்டு வைக்கிறது பழக்கம். அவங்க வந்து ஒவ்வொரு மாதமும் அந்த அமாவாசை அன்னைக்கு ஒரு இளம் வெயிலில் கொட்டி எடுத்து வைப்பாங்க, அந்த முளைப்புத்திறனோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக. நாங்கள் அதை கரெக்டாக கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுவோம். இதனால் எங்களுக்கு வந்து அந்த முளைப்புத்திறன்லேயும் எந்த பாதிப்பும் வராது. இந்த விதை பரவலாக்கம் மூலயமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 30 ரகத்துக்கு, அது அதிகபட்சம் என்னால் முடிஞ்சது, என்னுடைய சத்துக்கு முடிஞ்சது ஒரு 30 ரகம் வந்து நெல்லாக இருந்தது. அழிவு இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இதெல்லாம் எங்கேயோ ஒரு இடம் பேசுகிறாங்க அப்படின்ற நெல் ரகங்களை இன்றைக்கி வந்து நெல்லாக உற்பத்தி அதிகமாக்கி அதை அரிசியாக கன்வெர்ட் பண்ணி அதை மக்களோட தட்டுக்கு சாப்பாடாக கொண்டு போயிருக்கோம் நாங்கள். அதே போல் இதே நாங்கள் விதை நெல் பரவலாக்கத்தில் இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 2000 விவசாயம் மேலே ரீச் பண்ணியிருக்கோம். அவங்க ஒவ்வொருத்தரையும் நாங்கள் வந்து எங்களுடைய கண் பார்வையிலே வச்சுட்ருப்போம். புதுசாக வர விவசாயிகள் எப்போவுமே எங்கள் கண் பார்வையிலே வச்சுட்ருப்போம். அவங்க தவறி ஒரு தப்பு பண்ணால் அந்த கிராமம் ஃபுல்லாகவே வந்து அந்த இயற்கை விவசாயத்து மேலே இருக்கிற பார்வை மாறிடும். ஐயோ அதில் போனாலே பிரச்சனைடா அப்படின்ற மாதிரி ஆகிடுவாங்க. அதனால் வந்து அவங்க முதல்ல வரவங்க ஊருக்கு ஒருத்தராக வரவங்கள நாங்கள் கூட நின்று கரெக்டாக வழிகாட்டி அவங்கள சரியான முறையில் அந்த ஊரில் அவர் மூலியமாக வந்து இயற்கை விவசாயத்தை பரப்புறதுக்கான வேலைகளையும் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இந்த எங்கிட்டேருந்து விதை வாங்கிட்டு போய் பயிர் வைக்கிறவங்கள யங்ஸ்டருங்க முக்கியமாக பார்த்திங்கன்னா யங்ஸ்டருங்க தான் வந்து விதை பரவலாகிறதுக்கு ரொம்ப தீவிரமாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள் யங்ஸ்டருங்க தான். இதை நாங்கள் எப்படி அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்னா, வருடத்துக்கு திருவண்ணாமலையில் ஒரு உணவு திருவிழா, விதை திருவிழா ரெண்டும் ஒன்றா நடத்துவாங்க எங்கள் பகுதியில். அதுக்கப்புறம் வந்து கலசப்பாக்கம் பாரம்பரிய மையத்தில் உணவு திருவிழா, விதை திருவிழா நடத்துவாங்க. கண்ணமங்கலம் பகுதியில் நடத்துவாங்க. இந்த மாதிரி வந்து எங்கள் பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஈவெண்ட்டு நடக்கும், விதைக்காகவும் உணவுக்காகவும். இந்த பாரம்பரிய உணவு விதைக்காக ஈவெண்ட்டு நடக்கும். அந்த ஈவெண்ட்டுங்களில் கொண்டு போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி விதைகளை சரியான ஃபார்மர் வந்து முன்னமே நாங்கள் தகவல் கொடுத்துருவோம். இந்த மாதிரி வேணுன்றவங்க தகவல் கொடுங்க அப்படின்ற அடிப்படையில் தான் நாங்கள் விதையை எடுத்துகிட்டு போவோம். அதை தாண்டி வேணும்னு விருப்பப்படுறவங்க நேராக வீட்டாண்ட வந்தாங்கன்னா அவங்களுக்கான விதையை நாங்கள் கொடுக்குறோம். எங்களுடைய மேற்பார்வையில் எங்களுக்கு அவங்களுக்கே தெரியாமல் எங்களுடைய மேற்பார்வையில் தான் இருப்பாங்க. இப்போ நம்ம பாரம்பரிய இதழ் மையம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து பலதரப்பட்ட விவசாயிகள் நிறைய பேர், அதில் ஒரு நிறைய பேர் இருக்காங்க. அதில் அவங்களுடைய பொருள் விற்கணும் அப்படின்னா சரியான ஃபார்மராக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் கை காமிப்போம். இப்போ வந்து எங்கள்கிட்ட கேட்பாங்க, எங்கிட்ட ஒரு நான் வந்து கருப்பு கவுனி பண்ணுறேன்னு வச்சுங்களேன், ஒரு மாப்பிள்ளை சம்பா அரிசி கேட்குறாங்க அப்படின்னா அவர் சரியான விவசாயியா, சரியான ஃபார்மரா, இல்லை அவர் ஏதாவது வந்து ஒரு பேருக்காக விவசாயம் பண்ணுறவங்களா அப்படின்றதெல்லாம் சரியான தேர்வில் இருந்தால் மட்டுமே அவர் கை காமிப்போம். இல்லைனாக்கா அவர்கிட்ட இருக்கிற பொருள் அவராக விற்றுக்குனா தான் உண்டு. அந்த மாதிரி நம்ம நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இல்லை மேக்ஸிமம் நம்ம விதை நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம்னு சொன்னோம். அந்த மாதிரி ஒரு சில ரகங்கள்லாம் மட்டும் ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். நம்ம அதை அந்த மாதிரி ஃப்ரீயாக கொடுக்க சொல்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மறுபடியும் என்கிட்ட விதை கொடுக்காதீங்க, நீ உன்னுடைய தேவைக்காக மட்டுமே நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய தேவைக்காக தான் நீங்கள் வச்சுக்கிறீங்க, இருந்தாலும் நாங்கள் என்ன சொல்லுவோம், உன்னுடைய தேவைக்கு வச்சுக்க, நான் உங்கள்கிட்ட கொடுத்த நெல் என்கிட்ட கொடுக்க வருது இல்லையா, அந்த மாதிரி என்கிட்ட கொடுக்காத, நீங்கள் யாருக்கிட்டையாவது பக்கத்தில் கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அவங்க கொடுத்து அவங்க வச்சாங்களா என்னன்றது நீங்கள், நான் எப்படி உங்களை பார்க்குறேன்னு நீங்கள் அந்த மாதிரி அவங்கள பாருங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான விதை பரவலாக்கமும் அதனுடைய பரப்பளவு இன்றைக்கி கூட்டிகிட்டே போயிட்டு தான் இருக்குது. இந்த என்னுடைய அடுத்த இலக்கு என்னென்னா, இந்த வட்டாரம் சார்ந்த ரகங்களை வந்து நம்ம முன்னெடுத்து போனால் மட்டுமே இந்த பாரம்பரிய ரகங்களை வந்து காப்பாற்ற முடியும். இன்றைக்கி வந்து நம்ம ரிச்சாரியா சொல்லிட்டு போயிட்ட ரிச்சாரியாவோட கணக்கீடு பிரகாரம் பார்த்திங்கன்னா அவர் ஒரு 20,000 22,000 ரகத்துக்கு மேலே அவர் வந்து ஆவணப்படுத்தி வச்சுருக்கார். ஆவணப்படுத்தி வச்சுருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், அவர் ஆவணப்படுத்திட்டு போனதில் இன்றைக்கி நம்மள்கிட்ட இருக்கிறது மிக மிக சொற்பமே நம்மள்கிட்ட இருக்குது. இந்த சொற்பமே இருந்தாலும் நம்ம அதை என்ன பண்ணணும் அப்படின்னா வட்டார வட்டார ரகங்களா, இப்போ நான் திருவண்ணாமலை மாவட்டம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 ரகம் ஒரு இதுவாக பேசுகிறாங்க. இந்த ரகம்லாம் நாங்கள் இங்கே பயிர் வச்சோம், சம்பா மோசனம் வச்சோம், ஆத்தூர் கிச்சிலி வச்சோம், கிச்சிலி வச்சோம், ஆற்காடு கிச்சிலி வச்சோம், தூயமல்லி, கருடன் சம்பா, கலர்பாலை, பூம்பாலை, செம்பாலை அப்படின்ட்டு இந்த மதிமுனி, இந்த மாதிரி பல ரகங்கள் சொல்கிறாங்க. அதில் கோழி சம்பான்னு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னே நான் கேள்விப்பட்ட பேர், கோழி சம்பான்னு ஒரு நெல். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா, அந்த நெல்லோட கலரே அப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு வந்து எதேச்சியாக வழி ஓரம் கூழ் விற்கிற ஒரு ஆயா சொல்லிட்டு இருந்தது. இந்த மாதிரி என்ன விவசாயம் தான் பண்ணுறீங்க போல் அப்படின்னு கேட்க சொல்ல, ஆமாம் அந்த மாதிரின்னு பார்த்து நாங்கள் அந்த காலத்தில் இங்கே எங்கள் பக்கத்தில் அந்த கோழி சம்பான்னு ஒரு நெல் இருந்துச்சு தெரியுமா, அப்படி விளையும், அப்படி இருக்கும் சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லும். இதெல்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அதுக்கப்புறம் அதை தேடும் போது எங்கேயோ ஒரு இடத்து இருந்து இந்த வருஷம் அதை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம நிலத்துல போட்டிருக்கோம். உண்மையிலேயே அந்த அம்மா என்ன சொன்னாங்களோ அதை விட 10 மடங்கு பூரிப்பில் நான் இருக்கேன். அந்த அளவுக்கு அவ்வளோ சிறப்பாக வந்திருக்கு. அதனால் நம்ம வட்டார ரகங்களை வந்து கையில் எடுத்தால் ஒழிய நம்ம வந்து கருப்பு கோணியாக தமிழ்நாடு ஃபுல்லாக பேசுகிறோம், மாப்பிள்ளை சம்பாவை தமிழ்நாடு ஃபுல்லாக பேசுகிறோம். அதனால் என்ன ஒரு மாற்றம் வருதுன்னா இயற்கை விவசாயன்ற மாற்றம் வருமே தவிர விதைகள் சார்ந்த மாற்றங்கள் வருமானா ரொம்ப அது அது ஒரு கேள்விக்குறியாக தான் நிற்கிது. அதனால் வட்டாரம் சார்ந்த ரகங்களை வந்து நம்ம ஆவணப்படுத்தணும். ஒவ்வொரு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இந்த விதை சேகரிப்பாளர் இந்த மாதிரி வேலைகளை முன்னெடுக்கணும். கவர்மெண்ட்டுக்கிட்ட இதுக்கான தரவுகள் இருக்கும், அதை வாங்குறதுக்கான என்ன வழிமுறைன்னு எங்களுக்கெல்லாம் தெரியல. அதுக்கு உங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து எங்களுக்கு உதவி புரியணும். வட்டாரம் சார்ந்து எல்லா ரகங்களையும் வந்து மையப்படுத்தி பேசுன்றது நீங்கள் வந்து முன்னெடுத்தால் நல்லா இருக்குன்றது நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இதுபோல் நான் வந்து இத்தனை ஆண்டுகளாக 310 ரகத்துக்கு மேலே நம்ம கையாண்டிருக்கோம். அதே போல் இந்த விதைன்றது வெறுமனே நம்ம உணவுக்கானது அப்படின்றத தாண்டி இது நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய மரபு. விதைன்றதுலேருந்து தான் இது எல்லாமே நம்மளுடைய கலாச்சாரம், மரபு, நம்மளுடைய வாழ்வியல் முறை அனைத்துக்குமே நம்ம மையமாக எதை பார்க்குறோன்னா விதையை தான் பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க இதை என்னை எங்களை மாதிரியோ இல்லை வர யங்ஸ்டருங்களை வந்து இதை வட்டார ரீதியாக ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு சீட் பேங்கு மாரி ஆரம்பித்தாலும் நல்லாயிருக்கும். இதுக்கு என்னால் முடிஞ்ச அத்தனை உதவிகளையும் நான் செய்கிறதுக்கு எந்நேரமும் தயாராக இருக்கேன்.